என்ன வாங்கிட்டு வந்தீங்க நேற்றுக்கு?
எக்ஸ்போவில் சும்மா 2-3 ஐட்டம்.
இதில் என்ன பார்க்குறீங்க?
இல்லை, புடவைய மாற்றி கட்டியிருக்கேன், உள்பக்கம் வெளிப்பக்கம் மாற்றி கட்டியிருக்கேன். எப்படி கண்டுபிடிச்சேன்னு இங்கே வருங்க. இந்த எழுத்து உள்ள பக்கம், பிரிண்டிங் உள்ள பக்கம் தான் நல்ல பக்கம்.
பிரிண்டிங்
இதை நான் மாற்றி கட்டிட்டேன். சரி போங்க, புது புடவையை மாற்றி பரட்டி கட்டிட்டோம், மாற்றி கட்டிட்டோம்னாக்க புடவை சேரும் நிறையா, அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போலேருந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அம்மாடி. இப்போ பார்க்கலாமா என்னென்ன வாங்கணும்னு. இது வந்து Electric Lighter. நாங்கள் பிரிக்கவா?
Electric Lighter?
Electric லைட்டராமா. இது வந்து சி டைப் சார்ஜரு. இதுக்கு வந்து இங்கே பாருங்கள், இது வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். அதில் இது வந்து சார்ஜ் போட்டு நம்ம ஃபோன் சார்ஜர்லேயும் போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. இது வந்து போட்டுக்கலாம். இது எப்படின்னா இங்க பாருங்க, இது ஆன் இருக்குது, ஆன் ஆகுது பாருங்கள். இதை வந்து இப்படி பேப்பரில் வச்சுக்கிட்டு பற்ற வச்சு காட்டணும். இங்கே பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டாங்க. இங்கே தெரியுதா லைட்டு? இங்கே தெரியுதா?
ம்
இதை வந்து இப்போ நம்ம உள்ள வச்சுப்போம். இங்கே பாருங்க,
ம்
வா,
அணைங்க அணைங்க.
அணைச்சிட்டேன்.
இந்த மேன் வர்சஸ் வைல்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது.
இங்கே சூப்பருங்க. இது வந்து லைட்டர். இது வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. 200 அது 200க்கு நல்லா இருக்குல்ல, சூப்பரில். இருந்தாலும் நீங்கள் எல்லாம் வந்து கழுவி கழுவி ஊற்றுவீங்க. அதாவதுங்க, அந்த இந்த எக்ஸ்போ இதுக்கெல்லாம் போகும்போது வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும் திங்ஸு. பட் அவங்க வந்து வெளியூர்லேருந்து அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து நமக்கு காட்சிப்படுத்துகிறாங்க. அதை நம்ம போகும்போது அதுக்குன்னு எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் வாங்கணும்னு கிடையாது. நமக்கு தேவையானது நம்ம ஏதாவது ஆசைப்பட்டது இது வாங்கினா நல்லாயிருக்கும்னு எப்பயாவது நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு ஏதாவது ஒன்று கிடைக்குதுன்னா சிம்பிளாக வாங்கிக்கலாம். நம்பிட்ட எதுவும் வாங்குறது கஷ்டம். பட் நான் கொஞ்சம் போராடி வாங்கிடுவேன்னு வச்சுங்க. பாருங்க, இது என்ன அப்படின்னா, இதுவும் வந்து நான் முன்னாடி ஏதோ அமேசான்லேயோ இதுலேயோ நான் பார்த்துருக்கேன். அந்த விளம்பரம்லாம் வரும் தெரியுமா, நம்ம இப்போ இது பார்க்கும்போது ஃபேஸ்புக்லாம் பார்க்கும்போது அதில் இது பாருங்க, நல்ல திக்காக இருக்குது இந்த ப்ரெஷ்ஷு. அதாவது சிங்க் ஓரத்தில், வாஷ் பேஷன் ஓரத்தில் அந்த பைப்பு இடுக்குலலாம் நம்மளால் கழுவ முடியாது, ப்ரஷ் வச்சு நல்லா தேய்க்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி, நைஃப் மாதிரி இருக்குது அந்த சைஸ். அதை வந்து நல்லா நம்ம இந்த இடுக்கெலாம் வச்சு தேய்ச்சி கழுவலாம். கேஸ் அடுப்புலலாம் அந்த பர்னர் கிட்டலாம் நல்லா தேய்ச்சி கழுவலாம். இதுலேயே இன்னொரு 2 எக்ஸ்ட்ரா ப்ரஷ் இருந்துச்சு. தம்பி இதை அது அப்புறம் வாங்கிக்கலான்ட்டாங்க. பட் இது எவ்வளோன்னு கேட்குறீங்களா? இது வந்து 50, ஒன்று வாங்கினா 50, ரெண்டு வாங்கினா 100. நான் அது ஒரு பாக்கெட்டில் இருந்துச்சு, ரெண்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக எடுத்துட்டேன். 100 இது. அப்புறம் இதுவும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது நான் வந்து ஒரு வாட்டி அமேசானில் ஆர்டர் போட்டு ஏதோ ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு. இது வந்து லிட்டு, அதாவது மூடி வந்து 6 பீஸ் இருக்குது. அந்த 6 பீஸ் வந்து 150. இது வந்து இந்த நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் நறுக்கிறோம்ல, வாட்டர் மெலான் நறுக்கணும்னா அதில் இப்படி போட்டு வச்சிடலாம். ஒரு நம்ம ஒரு கிண்ணத்தில் ஏதாவது கொஞ்சம் குழம்போ மாவோ எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறோம்னா இதெல்லாம் போட்டு கவர் பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் அறுத பழசு.
ஆனால் இதெல்லாம் இப்போ தான் நானே வாங்குறேன் பார்த்துங்க. இது வந்து இதில் மொத்தம் 6 இருக்குது. இது டம்ளரில் போடுறது. இது இழுத்து போடலாம் போல இருக்குது, தெரியல, ஏதோ வாங்கிட்டேன் ஆசைப்பட்டு. இது எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ணும்போது பார்க்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப நாள் ஆசைன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் திருவிழா கடைக்கு போனாலும் ஏதாவது தேவைப்படுறத எல்லாத்தையுமே வாங்குவேன். அந்த திருவிழா கடையை நம்மளை நம்பி தானே போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கஸ்லாம் வந்து நம்ம ஊரில் போட்டாங்கன்னா நம்ம போய் பார்க்கணும், 2 வாட்டி 3 வாட்டி பார்க்கணும். இது வந்து இது என்ன டிஷ்யூ நம்ம இங்கே கிடைக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. இது விலை கம்மியாக இருந்துச்சு, ரெண்டுமே சேர்த்து 50 ருபீஸ் தான். நான் ஒரு இதே வந்து 36 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா இந்த ரேஞ்சில் இருக்குது. இது ஓரளவுக்கு இது நம்ம டிஷ்யூ நிறையா தேவைப்படும், அதனால் டிஷ்யூ ரெண்டு 50 ரூபான்னு வாங்கிட்டேன். அடுத்தது இதுதான் ஒரு முக்கியமான பொருள். என்னங்கிறீங்களா? இதுவும் இப்போ ரீசெண்டாக நான் வந்து நெட்டில் பார்த்தது தான். இது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை, பட் இது நெட் இதில் கிடைக்கல. இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இதை எடுத்து காட்டுறேன். பாத்திரங்கள் ஒரு இடத்துல வச்சுக்கிறது. இதில் வந்து அந்த லிக்யூடு, கிளீனிங் லிக்யூடு, இதில் வந்து ஹேண்ட் வாஷ், இதை தனியாக ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ணிக்கலாம். ஒரே இதில் வச்சுக்கலாம். இப்போ 2 பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கோம், அதை ஒரே இதில் வச்சுட்டு இதை வந்து அப்படியே இது மேலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இதை வந்து இதில் வச்சிடணும். இதில் வச்சுட்டேன். இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த லிக்விட் வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். இதில் தொட்டு நம்ம அப்படியே பாத்திரம் விளக்கிக்கலாம். கம்பி ப்ரஷ் கூட நம்ம வந்து இதில் வச்சு இப்படி அழுத்தி எடுத்து விளக்கிக்கலாம். இது வந்து நமக்கு வந்து ஹேண்ட் வாஷ். இதை கழுவிட்டு ஹேண்ட் வாஷ். இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை இது வாங்கணும்னு. அண்ட் இது ஒன்று வாங்கிட்டேன். இது 250யா? இது வந்து 250, 250, 350, இது ஒரு 150. இது எல்லாமே ஒரு ஒரு கடையில் அப்படியே வாங்கிட்டோம். ஒன்று வாங்கினேன் வெள்ளி தம்பிக்கு. போட்டிங்களா எடுத்து? தானே எடுத்து போட்டுருச்சு பாருங்க. இது வந்து எத்தனை கிராம் இருந்தது?
29.
29 கிராமு. 3800 ரூபா வந்துச்சு. கையோட போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிரேஸ்லெட் வந்து பிரேஸ்லெட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அது கோல்டு தான் பிடிக்கும். இது வந்து கையோட கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று சரி ஆசைப்பட்டாங்க, சரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு வாங்கி கொடுத்தாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட அவங்களுக்கு வந்து கடை இருக்குதாமா, ஒரு ஸ்டால் உள்ளார போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக வந்து வெளியில் உள்ள ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதில் இது பிடிச்சிருந்துச்சுன்னாங்க, சரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அது ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதாவது எப்பயுமே திருவிழா கடைனாலே 2-3 வாட்டி போவேன் நான் மன்னார்குடியில் போய் கலர்ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வருது. இது வந்து நமக்கு ஈவெண்ட் அங்கே இருந்ததுனால நாங்கள் ரெண்டாவது நாளும் நேற்றுக்கு போகிற மாதிரி ஆனிச்சு. நாங்கள் அதுக்குள்ளார போய் அன்னைக்கு வந்து போனப்போ வந்து ஸ்டால்ஸ்லாம் ரொம்ப பார்க்க முடியல. நேற்று போயிட்டு ஸ்டால்ஸ்லாம் பார்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பர்ச்சேஸும் ஒன்று பண்ணிட்டு வந்துட்டோங்க. உங்களுக்கும் கேஜெட்ஸ் வாங்க பிடிக்குமான்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.